ஹை ஃப்ரெண்ட்ஸ், கோவையில் நேற்று நல்லா மழை பெஞ்சிச்சுப்பா. இந்த செல்லக்குட்டிங்க எங்கள் வாசப்படியில் படுத்திருப்பாங்க இவங்க ரெண்டு பேரும். அப்புறம் அப்படியே இந்த மழையிலே இங்கே பாருங்கள், ரெண்டு பேர் படுத்திருக்காங்க. ரெண்டு பேரும் எங்கள் காவலுக்கு எங்கள் வீட்டு வாசல்லே தான் இருப்பாங்க. அப்புறம் அப்படியே மீன் வாங்க போயிருந்தோம். கலர் மீன் வாங்க போகணும்னு சொல்லிட்டாங்க என் பசங்க. அப்படியே போயிட்டு கலர் மீன் ஒரு கொய் ஃபிஷ்ஷும் ஒரு ரெண்டு வேறு வெரைட்டி ஃபிஷ்ஷும் வாங்கிட்டு அப்படியே அந்த மலையிலே போயிட்டு வரும்போது அப்படியே டிஃபன் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து சீமார் எடுத்துட்டு ரெடி ஆயாச்சு. எதுக்குன்னு பார்த்தா ஃபிஷ்ஷை வந்து நம்ம ஒரு செட்டப் பண்ண போகிறோம். ஒரு மீன் தொட்டி வச்சு ஒரு மீ ஒரு செட்டப் புத்தர்லாம் வச்சு அப்படி சொல்லிட்டு மிஷினை முதல்ல அந்த சைடு நகட்டி போடணும். நகட்டினேன் நேற்று. நகட்டிட்டு அப்படியே இந்த இடத்துல தான் நம்ம வீட்டுக்குள்ளே உள்ளே வரும்போது என்ட்ரன்ஸில் அப்படியே ஃபிஷ் டேங்க் பார்க்குற மாதிரி செட்டப் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த ரூமெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த மிஷினெல்லாம் எடுத்து ஓரமாக கொண்டு போய் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா கூட்டியாச்சு. நல்லா கூட்டி எடுத்துட்டு அப்புறம் இந்த பாக்ஸ் இருக்குது, அந்த பாக்ஸ் வச்சுட்டு எப்படி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இப்படி வச்சா ரொம்ப ஹைட்டாக தெரிஞ்சிச்சு. அதனால் இப்படி இந்த அகலத்தில் வச்சு நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்காங்கல்ல புத்தர். அப்படியே அந்த மரம்லாம் அழகாக இருந்துச்சு, பா பார்க்குறக்கே ரிலாக்ஸாக இருந்துச்சு மைண்டுக்கு. அப்புறம் அப்படியே வந்து கல்லெல்லாம் போய் கழுவிட்டு வந்துட்டு அப்புறம் இந்த பாக்ஸில் தான் நம்ம மீனை விட போகிறோம். அப்புறம் மீன் பாக்ஸையும் கழுவிட்டு அதுலேயே கல்லெல்லாம் போட்டு கொஞ்சம் ஒயிட் கல் இருந்துச்சு, அதையும் நல்லா கழுவிட்டு அதையும் நல்லா அந்த பாக்ஸில் எல்லா கல்லையும் நல்லா நிறையா கல் போட்டால் தான் நமக்கு தண்ணி சீக்கிரம் கலங்கலாகாமல் இருக்கும் அப்படி சொல்லிட்டு நல்லா கல்லெல்லாம் கழுவிட்டு அப்புறம் என்னோடய channel பிடிச்சா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? அப்புறம் அப்படியே நல்லா கல்லெல்லாம் கழுவிட்டு அப்படியே போட்டேன். ஒயிட் கல்லையும் போட்டாச்சு, சரிங்களா? ஏன்னா போர் வாட்டர் தான், அந்த தண்ணி போட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்ல தண்ணிலாம் மீன் விட்டோம்னா செத்து போயிடும்ப்பா, சரிங்களா? உப்பு தண்ணியிலே விடுங்க. பாருங்கள், கொய் ஃபிஷ் அவ்வளோ அழகு, ஆரஞ்சு கலர், சரிங்களா? எனக்கு அதுதான் பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் அந்த கொய் தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு பீஸ் வந்து நாற்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, நாற்பது ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தேன். பாருங்கள், ஆரஞ்சு கலரு சூப்பராக இருந்துச்சு. நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருந்துச்சு. நம்ம விரல் ஒரு ஒரு இன்ச்சுக்கு மேலேயே இருந்துச்சு இந்த ஃபிஷ்ஷு. நல்லா கொஞ்சம் பெருசு தான். கொய்க்கு வந்து நமக்கு மோட்டரெல்லாம் தேவைப்படாது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்புறம் மணி பிளான்ட்லாம் வச்சு பார்த்தேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு மணி பிளான்ட்லாம் வச்சேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே மீன் தொட்டி, மணி பிளான்ட்டு, அப்படியே புத்தரு, அப்படியே பார்க்குறக்கு ரிலாக்ஸாக இருந்துச்சுப்பா. இந்த மாதிரி செட்டப் பண்ணுங்க அவங்கவுங்க வீட்டில், குட்டியாவது பண்ணுங்க, நல்லாயிருக்கும் பார்க்கறக்கு. அப்படியே நமக்கு கோவமாக இருந்தோம்னா வந்து மீன் தொட்டி எட்டி எட்டி பார்த்தோம்னா கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். அப்புறம் இதில் வந்து சாம்பிராணி வைக்கலாம்னு சொல்லிட்டு இது வந்து எங்கள் அம்மா எண்ணெய் ஊற்றுற கொடுத்த சம்படம். சரி சாம்பிராணி வச்சு பார்ப்போம் அப்படி சொல்லிட்டு பற்ற வச்சு வச்சுட்டு அப்படியே கப்பு சாம்பிராணி வச்சு விட்டுருந்தேன். அந்த இடமே அப்படியே கம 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 கமன்னு இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு வைப்ரேஷன். அங்கே பாருங்க, இது வந்து கரண்டி வைக்கிறக்காண்டி அந்த ஓட்டை, அதில் வந்து சாம்பிராணி புகை வரும்னு சொல்லிட்டு வச்சேன். அப்படி அப்படியே வந்தது, நல்லா தான் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அமர்ந்துருச்சுப்பா. அப்புறம் சாம்பிராணி வைக்கிறது ஒன்று வாங்கலான் இருக்கேன் எப்பயாவது. அங்கே பாருங்க. அப்புறம் அந்த அந்த பக்கத்தில் வந்து அந்த தீபம் மாதிரி அரோமா லிக்விடு ஊற்றி அப்படியே ஸ்மெல் வரும்ல, அந்த இதை பொருத்தி வச்சுருந்தேன். அப்படியே நல்லா இருந்துங்க. பாருங்க சாம்பிராணி எப்படி வருதுன்னு. அப்படியே சாம்பிராணிலாம் போட்டு வீடு கம கம கமகன்னு இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு பார்க்கறக்கே. அப்புறம் அப்படியே தான் நேற்று நாங்கள் செட்டப் பண்ணோம். அப்புறம் வந்து யோசிச்சு பார்த்தோம், அதில் வந்து தண்ணியில் ஏதாவது பூச்சி கீச்சி விழுந்துரும் அப்படி சொல்லிட்டு மூடி போட்டு வச்சிடலாம்ப்பா அப்படி சொல்லிட்டு நடுவில் உள்ளதை மட்டும் கொஞ்சம் சதுரமாக கட் பண்ணிட்டு மூடி போட்டாச்சு. அப்போ போது நம்ம வந்து இப்படி எட்டி பார்த்துக்கலாம் மீனை. அப்படி எட்டி பார்த்துட்டு அப்படியே அழகாக இருக்கும் பார்க்கறக்கு, நீட்டாகவும் இருக்கும், பூச்சியும் விழுகாது. அதனால குட்டி குட்டி பூச்சிலாம் விழுகும்ல, அதனால லைட்டெல்லாம் வச்சு பார்த்தேன் எப்படி இருக்குன்னு. அழகா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு ஃபிஷ் டேங்க்கு. அங்கே பாருங்க, இப்போ இன்னொரு கொய் ஃபிஷ் வாங்கி விடலான் இருக்கேன் நான் எங்கேயாச்சும் போனேன்னா.
இங்கே கடையில் சரியில்லைப்பா மீன், அதனால் வேறு கடையில் போய் மீன் வாங்கலான்ட்டு இருக்கேன்.
இங்கே பாருங்க, கடைசி இப்படி தான் இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்கறக்கே, ரிலாக்ஸாக இருந்துச்சு. மணி பிளான்ட்டு எல்லாம் பார்க்கும் போது நல்லா இருந்துச்சு மைண்டு. அப்புறம் கொய் ஃபிஷ்ஷுக்கு அப்புறம் காலையில் எழுந்துச்சி வந்து இப்படி வந்து இப்படி பார்த்தேன், எட்டி பார்த்தேன் வாசல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க, சூப்பராக இருந்துச்சு. கதவை திறந்து உள்ளே வந்தோன்னே நமக்கு புத்தர் இருப்பாங்க, நல்லாயிருக்கும் பார்க்கறக்கு, ரிலாக்ஸாக இருக்கும். அப்படியே நம்ம அங்கே உட்காந்து தியானம் கூட கொஞ்சம் நேரம் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி.